வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சிவபெருமானின் சப்தவிடத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தேவாரம் பாடிய மூவரும், அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர், இத்தலத்திற்கு தலயாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளனர். ஆலயத்தின் முன்பு பிரம்மதீர்த்த குளம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. திருவாரூரிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். இத்தலத்தில் நவக்கிரகங்களும் ஈசனை வழிபட்டதாகவும் அதனால் இத்தலத்திற்கு திருக்கோளிலி என்னும் பெயர் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு குடமுழுக்கு நடத்தப்பட்டு புது பொலிவுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம்.
चन्द्रशेखर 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 पाहि माम्।
நந்தியம்பெருமானை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் பிரம்மபுரீஸ்வரர் மற்றும் கோளிலிநாதர் என்ற திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சப்தவிடத்தலங்கள் ஒவ்வொன்றிலும் இறைவன் ஒவ்வொரு விதமான நடனத்தை முனிவர்களுக்கு காட்டியருளினார். அதுபோல் சப்தவிடத்தலங்களில் ஒன்றான இத்தலத்தில் சிவபெருமான் பிருங்க நடனத்தை, அதாவது பூவின் மேல் வட்டமிடும் தேனி அசைவது போல அசைவுகள் கொண்ட நடனத்தை ஆடினார் என்று புராணங்கள் கூறுகிறது.
தற்பொழுது இத்தலத்தோடு தொடர்புடைய சுந்தரருக்கு இறைவன் அருள் செய்த வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். இத்தலத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள குண்டையூர் என்னும் ஊரில் குண்டையூர் கிழார் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் மீது பேரன்பு கொண்டிருந்தார். மேலும் சிவத்தொண்டு புரியும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் அவரது அடியவர்களுக்கும் தன் வயலில் விளைந்த நெல்மணிகளை தொடர்ந்து கொடுத்து வந்தார். இந்த நிலையில் சோதனையாக ஒருமுறை மழையின்றி விளைச்சல் ஏதுமின்றி குண்டையூர் கிழாரால் சுந்தரருக்கு வேண்டிய நெல்மணிகளை கொடுக்க முடியவில்லை. அதனால் மனமருந்தி சிவபெருமானிடம் அருள் புரியுமாறு வேண்ட ஈசன் அருளால் குண்டையூர் கிழாரின் வயலில் நெல்மணிகள் மலைபோல் குவிந்தன. அதனைக் கண்டு ஆச்சரியமடைந்த குண்டையூர் கிழார் அந்த நெல்மணிகளை சுந்தரர் வசித்து வரும் திருவாரூருக்கு எவ்வாறு கொண்டு போய் சேர்ப்பது என்று தெரியாமல் சுந்தரரிடமே நடந்த விவரத்தை கூறி வேண்ட சுந்தரர் இத்தலத்திற்கு வந்து இறைவனை நோக்கி பதிகம்பாட இறைவன் அருளால் நெல்மணிகள் திருவாரூருக்கு பூதகணங்களால் எடுத்து செல்லப்பட்டு மலைபோல் குவிக்கப்பட்டன என்று தலபுராணம் கூறுகிறது. இறைவன் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பக்தியும் கொண்ட அடியவர்களின் வாழ்வில் இறைவன் பல அற்புதங்களை நிகழ்த்துவான் என்பதை இந்த தலபுராண வரலாற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இத்திருக்கோவிலில் பத்தொன்பது கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டு தகவல்களின்படி சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் இத்தலத்திற்கு பல திருப்பணிகள் செய்துள்ளதாகவும் பல திருக்கொடைகளை அளித்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.